Families, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமா
நான் கொஞ்சம் டென்ஷனில் இருக்கிறேன், அதனால் சிரிக்க மாட்டேன்றேன். வேறு இது சரி, பேசிக்கோங்க அப்படியே.
என்ன டென்ஷனு எனக்கு தெரியாதுப்பா, நீங்களே பார்த்துக்கோங்க.
வீட்டு வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கணும், இருக்கிற சீட வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கணும்.
நான் வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமா வந்து எனக்காக ஒன்று தமிழ்நாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தார். அதை வந்து நான் உங்ககிட்ட காமிக்கவே இல்லை. அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு மாமா வந்து ஒரு gift வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு.
என்ன கிஃப்ட் இருக்கோ அதை கொஞ்சம் கெஸ் பண்ணி சொல்லுங்க.
கெஸ் பண்ணுறதெல்லாம் வேணாம், அதை நானே உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? அது என்ன கிஃப்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க அந்த கிஃப்ட்டு.
இத்தனோடு இருக்கு கிஃப்ட்டு.
இது சின்னதாக இருந்தாலும் ஆனால் பெருசு, இதுக்குள்ளே இருக்கிறது பெருசு. என்ன இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ அவர் ஒரு ஒரு விஷயம் செய்யும்போது எனக்கு அது ரொம்ப பெருசாகவே தெரிஞ்சுது. இதுக்குள்ளே இருக்கிறது என்னன்றதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இன்னொரு விஷயத்தையும் உங்ககிட்ட காமிச்சிடலாம். பார்த்தீங்களா, இது என்னதுன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? என்னுடைய நகை. என்னடா அது?
கை இப்படி வைக்கணும்.
ஆஹா, லைட்டு வெளிச்சு இதுக்காக என்னுடைய மாட்டிலுங்க. மாமா மூட்டுட்டு வந்து கொடுத்துட்டாரு. மெயினாக இதுக்காகவும் இந்த வீட்டு வேலையை முடிக்கிறதுக்காகவும் தான் அவங்க வந்து வந்திருந்தாங்க. இதை வந்து மூட்டுட்டு வந்துட்டாங்க. இது நீங்கள் ஒன்றே நினச்சிடாதீங்க, முழுக்க முழுக்க யூடியூப் பேமெண்டால் நம்மளால் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் லோன் எடுத்தங்க. இங்கே அந்த லோனில் வந்து
லோன் எடுத்துட்டு காசு அனுப்பிச்சிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
லோன் எடுத்திருந்தேங்க நான். லோன் எப்படி எடுத்தேன் அப்படின்னா, இப்போ நான் இங்கே அன்னி கூட சேர்ந்துருக்கேன்ல, அதில் வந்து லோன் எடுத்து எவ்வளோ ஆச்சுன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. போன வருஷம் ஜனவரி மாதம் ஆச்சுது, இந்த வருஷம் ஜனவரி வந்துடுச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. வட்டி மட்டும் இதுக்கு வந்து 4800 ரூபா கட்டியிருக்கேன் நான்.
5200 ரூபாய்.
எப்படி?
நான் 400 கட்டி எடுத்து வந்தேன்ல.
ஆமாம், நான் 4400 ரூபா கட்டினேன்ல. நான் 4400 ரூபா கட்டினேன். இதை மூக்க போகும்போது ஒரு மாதத்து வட்டியை கொடுத்துட்டு மாமா வந்து இதை மூட்டுட்டு வந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஏன் வச்சேன் எதுக்கு வச்சேன்ற விஷயத்தெல்லாம் நான் சொல்ல விரும்பலை, அதனால் வேணாம். ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட் முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும், இனி வரப்போகிறது நல்லதாகவே இருக்கட்டும். ஏன் மாமா? ஒரு வழியாக வந்துடுச்சு. இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு தங்கத்தெல்லாம் நம்ம வாங்கணும்னு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாதுங்க. அதனால தான் மாமா கிட்ட சொன்னேன், லோன் எடுத்து காசு போட்டு விடுறேன், அதனால் வந்து நீங்கள் இதை இது பண்ணிடுங்க, அப்படி மூட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ வந்து நம்மளுடைய கடனை வந்து எல்லா கடனையுமே முடிச்சாச்சு. என்னங்க மாமா?
இன்னும் ரெண்டே கடன் இருக்குது.
என்ன கடன் மாமா?
வண்டி டியூ, லோன்.
ரெண்டே லோன்.
வண்டி டியூ லோனு வந்து மாதம் மாதம் கொடுக்குறது. இப்போ நம்ம இந்த வீட்டுக்காக வாங்கின கடனுங்களை வந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இப்போ வந்து அந்த லோன் பணத்தில் வந்து நாங்கள் வந்து இந்த 2 நகையும் மூக்கணும் அப்படின்றதுக்காக தான் லோன் எடுத்தோம். இப்போ அங்கே இருக்கிற மாதம் மாதம் இதுக்கு வட்டி கட்டணுமே அப்படின்றதுக்காக இப்போ வந்து இன்றைக்கி அந்த நகையுமே போய் நாங்கள் மூட்டுட்டு வந்துடுவோம். முடிஞ்சதுன்னா அதையும் மூட்டுட்டு வந்து நாங்கள் வந்து வீடியோவாக இதில் ஆட் பண்ணிடுறோம். இதை ரெண்டுத்தையுமே நகையும் வந்து மாமா மூட்டுட்டு வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. அந்த நகை இப்போ மூக்கிறதுக்காக போகிறோம். 2 வேலைக்காக போகிறோம். என்னென்ன வேலைக்குன்னா, ஒன்று ஈபி விஷயத்துக்காக போகிறோம், இன்னொன்று வந்து இந்த நகை மூக்கிறதுக்காக தான் நம்ம போகிறோம். இந்த 2 வேலையும் முடிச்சுட்டு வந்துடணும். இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாமா? என்னமாம்மா இது திடீர்னு இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது பார்த்தாலே தெரியும், பார்த்தா பிரித்து பார்த்தா.
ம் சரி, பார்த்தா தெரியும். திடீர்னு ஏன் உங்களுக்கு இப்படி ஒரு மைண்ட் செட் வந்தது இதை வாங்கி கொடுக்கணுன்ட்டு?
சரி, எப்போவுமே வெறும் கையில் போகிறேன், ஏதாவது எடுத்துன்னு போனால் கொஞ்சம் ஆசையாக இருக்கும், அது சொல்லி வாங்கிட்டு வந்தேன்.
ஓ, அப்படிக்காக வாங்கிட்டு வந்தீங்களா, இல்லை வீடியோ பார்த்துட்டு நான் கஷ்டப்பட்டேன்றதுக்காக வாங்கிட்டு வந்தீங்களா?
எது புரிஞ்சாலும் சரி.
எதுவாக இருந்தாலும் ஓகேவா?
ம்.
எதுவாக இருந்தாலும் ஓகேவா? ம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூக்குத்திங்க பாருங்களேங்க, இப்படி இருக்கா, இந்த மாதிரி தூக்கிக்கிட்டு இருக்கா, அது வந்து அசிங்கமாக இருக்குங்க ஒரு மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இப்போ இதை கழட்ட முடியாது. இதை கழட்டுறதுக்கு பதிலாக இது உள் கடைக்கு போயிட்டு இதை பிடுங்கி தான் எடுக்க முடியும் நம்ம. ஏன்னா இந்த ஊரில் நம்ம ஊர் இப்போயே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நான் என்ன காமிக்க வரேன்ட்டு. பாருங்கள், மூக்குத்தி தான்
தெரியல, எடுத்துக்கோ.
தெரியுதுங்களா? மூக்குத்தி தாங்க. இதுவே எவ்வளோ மாமா ரேட்டு?
3000 ரூபாய்.
ஃபஸ்ட்டு இது வந்து வாங்கினது எனக்கு தெரியாது, சரிங்களா? நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், உங்களுக்கெல்லாம் தெரியும்ல. ஒரு 4 கடையில் நான் அண்ணி ஏறி ஏறி நகை வாங்க போனோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நகையே வாங்கலையேம்மா நீ அப்படின்னு கேட்டீங்க. ஏன்னா நாங்கள் அப்போ போய் மூக்குத்தியை தேடு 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 தேடிட்டு வந்தோம். பட் எங்களுக்கு அது கிடைக்கவே இல்லை. அப்போ ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு ரொம்ப உடஞ்சி இருந்துட்டேன். என்னடா இது மூக்குத்தி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த வீடியோலையும் நான் ஃபீல் பண்ணேன். இவங்க என்ன பண்ணாங்க, அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதை போய் வாங்கினாங்க. கல் வச்சதுனால உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு நான் ஒன்று போட்டிருந்தேன் தெரியுங்களா, சானியா மிர்சா டைப்பில், அதே தான் இது. ஏன் மாமா இதையே எடுத்துகிட்டு வந்தீங்க?
நான் கொஞ்சம் பெருசாக எடுக்கிறதுக்கு தான் பார்த்தேன், ரிங்கு மாதிரி.
ம் ம்
அது இருந்தது, பட் என்கிட்ட அமௌண்ட் இல்லாமல் இருந்தது.
ம்.
அதனால சரி ஏதாவது ஒன்று சின்னதாக வாங்கிக்கலாம்னு சொல்லி வாங்கினேன்.
ஓ, அதனால் இதை வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஓகேங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
நான் பார்த்தது வந்து ரிங்கு டைப்பில் வந்து 8900 ரூபாய் வந்தது. அது அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், தாங்கும் கொஞ்சம் நாளுக்கு.
ம் ம்.
இது வேணால் ஒரு 6 மாதம் அதுக்குள்ளே இதை எடுத்து வச்சுக்கிற மாதிரி இருக்கும்.
எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஏன் அப்படின்னா இது வந்து நான் இங்கே தேடி கண்டுபிடிச்சி எனக்கு கிடைக்கலன்ற விரக்தியில் மாமாவாக எனக்கு இதை வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஃபஸ்ட் டைமு அவங்க வந்து இந்த வளையலாகட்டும், அவங்க காசு சம்பாரித்து கொடுத்துருக்காங்க, நான் வாங்கியிருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைமு இந்த வளையல், இந்த மூக்குத்தி இவங்களா போய் அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வரைக்கும் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா மாமா அந்த மாதிரி?
ம்.
இது வரைக்கும் வளையல் கூட அவங்க கடையில் கூப்பிட்டு போய் எனக்கு வாங்கி கொடுத்தது இல்லை. என்ன
லவ் பண்ணுறப்போ புது புதுசு கொலுசு எடுத்து கொடுத்தேன். அதுவே 5000 ரூபாய்க்கு வந்து எவ்வளோ இருந்தது? 150 கிராம் கொடுத்துருந்தது. பெருசு, நல்லா பெருசு.
லவ் பண்ணுறப்போ இல்லடா, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம்டா.
அப்படியா? இன்னும் ஞாபகம் இல்லை.
நம்ம எத்தனை மாதம்டா, எத்தனை நாள்டா லவ் பண்ணிட்டோம்? ஆ? எப்படி பேசுகிறான் பாருங்களேன்.
எனக்கு வந்துட்டு நான் சாரி.
கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் இருந்தோம் தெரியுமா?
ம்.
மணலி மாத்தூர் வீட்டில்.
ம்.
அப்போ எடுத்து கொடுத்தது அந்த கொலுசு. அப்போ தானே தங்கச்சி கல்யாணம்.
ம்.
அப்போ தான் அவங்க தங்கச்சி கல்யாணம். அந்த கல்யாணத்துக்கு பண்ணிட்டு போய் தான் அதுக்கப்புறம் திரும்ப ஹவுஸ் அரெஸ்ட் ஆனது அவர். ஓகேங்களா? அதனால் வந்து ரெண்டாவது பொருள் அப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் போய் சம்பாரித்து எடுத்தது என்ன. ஆனால் இது முழுக்க முழுக்க என் ஹஸ்பண்ட் மட்டுமே. பொருள் சின்னதாக இருந்தாலும் இதில் இருக்கிறது எனக்கு பெருசு. ஏன்னா எனக்கு வந்து அவராக போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது, அதுவும் நான் இந்த மாதிரி தான் போடுவேன்றது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சு இதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, love you மாமா.
சரி, இப்போ போகலாம், வேறு வேலைக்கு போகலாம். உட்காந்துருந்தா இப்படி பேசியிருந்தா ஹரி வந்துடுவாரு, எங்கேயும் போக முடியாது, எதுவும் பண்ண முடியாது.
ஆமாங்க. இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா ஈபிக்காக போகிறோங்க. அங்கே போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். முடிச்சுட்டு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். போயிட்டு அந்த நகையும் மூட்டுட்டு வந்து உங்ககிட்ட அதையும் காமிக்கிறேன் நான். சரி, இப்போ போயிட்டு வந்துடுறோங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாய்ங்க. வந்து நகை மூட்டுட்டு இருக்காரு. ரொம்ப லேட் ஆகுது. கிட்டத்தட்ட அரை ஹவர் ஆயிடுச்சு வந்து உட்காந்து, இன்னும் முடியல. மூட்டுட்டோன்னு மெசேஜ் வந்துடுச்சு. பார்ப்போம், வரட்டும், காமிக்கிறேன் உங்ககிட்ட. எடுங்க.
ம்.
ம்.
76090300758.
குங்குமம் வச்சு வச்சு இதெல்லாம் குங்குமம் ஆயிடுச்சு. சவுண்டு. ஓகேங்க, மூட்டாச்சுங்க. வச்சுக்கோங்க, நீங்கள் வச்சுக்கோங்க. போகலாமா?
போகலாம்.
சரி, ஓகேவா?
ஓகே, எல்லா நகையும் மூட்டியாச்சு.
ம்.
இதுக்கப்புறம் புதுசு எடுக்கணும்.
ம் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் ஆஃபீஸில் இருக்கோம். மாமா வந்து அரி இருக்கான் பார்த்தீங்களா, அந்த ரூமுக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் பட் அந்த அளவுக்கு அங்கே தெரியல, அங்கே இருட்டாக இருக்கிறதுனால. இங்கே வருங்க, எவ்வளோ கூட்டத்தை பார்த்தீங்களா? மாமா வரட்டும், வெளியே வரட்டும், பார்க்கலாம். ஹாய் ஃபேமிலி, இது என்ன என் கையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து கம்மலை மூட்டு வந்ததை வந்து பார்த்துடலாம். எங்கே மாமா வச்சுருக்கீங்க?
கம்மலா பர்ஸில் இருக்குது.
கொடுங்க.
பர்ஸ் எங்கே இருக்குது?
உள்ளே இருக்கா பாருங்க, இல்லை வண்டிக்குள்ளே இருக்கா பாருங்க. போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் சரியான ஜுரம், என்னன்னே தெரியல. போகிறப்ப நல்லா தான்ப்பா போனேன், வர்றப்போ பார்த்தா ஒன்றும் முடியல, சரியான ஜுரம் வந்துட்டு அப்படியே மாமா கிட்ட அரிசியை மட்டும் போட்டு கொடுத்துட்டு கம்முன்னு படுத்துட்டேன் நான். நீங்கள் சாதம் மட்டும் வடிச்சுக்கோங்க, குழம்பு இருக்குது சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டேன் நான். இது வந்து அந்த பழைய மூக்குத்திங்க. கழட்டி கழட்டி பார்த்தாங்க, கழட்ட முடியல. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா கட் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே வந்து அந்த திருகாணி இருக்குல்ல, அந்த உள்ளே இருக்குது, கட் பண்ணி எடுத்துட்டாங்க. மூக்கு வலி வந்தது மட்டும்தான் மிச்சம். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்த இது வந்து கீழே விழுந்துடுச்சு. தேடுறதுக்குள்ளே மாமா வெறுத்து போயிட்டாரு. ஏமாமா
ஓரளவு எனக்கு டென்ஷன், அப்புறம் மண்டக்குள்ள சுறுக்குன்னு ஏறிடுச்சு.
செம்ம டென்ஷன் ஆகிட்டாரு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூட்டுட்டோம். நீங்கள் ஆல்ரெடி அதிலே பார்த்துட்டீங்க, பேங்க்காலேயே நான் காமிச்சிருப்பேன், பார்த்துட்டீங்க. இருந்தாலும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் சொல்லியிருந்தேன். இது மூட்டை வச்சு நல்லபடியாக மாமா மூட்டை கொடுத்துட்டு படி இறங்குறப்போ என்ன திரும்ப சொன்னார்? என்னப்பா சொன்னீங்க?
இதெல்லாம் மற்ற நகையை மூட்டை கொடுத்தாச்சு. அடுத்தது வந்து நகை எடுக்கணும்.
உன் நகையை மொத்தத்தையும் மூட்டு கொடுத்துட்டேன், என்ன இதுக்கப்புறம் உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாரு. சரிங்களா? இது வந்து நான் வந்து தைப்பூசத்துக்கே வரும் அப்படின்னு நினச்சேன். பட் இவ்வளோ லேட்டாக வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இதில் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர் சிலை தான் போட்டிருக்கேன் நான். இதை நான் கட் பண்ணுற இதுவில் வந்து ஈபிக்கு என்ன சொன்னாங்க அப்படின்றத நீங்களே சொல்லிடுங்க.
ஈபிக்கு வந்து அப்பாவோட ஆதார் கார்டு எடுத்து
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, காது கேட்காது.
கேட்கும் கேட்கும், உனக்கு கேட்காது செவிடனு.
ம், சரி பேசுங்க.
ஈபிக்கு வந்து அப்பாவுக்கு வந்து அப்பாவோட ஆதார் கார்டு, இருக்கிற இடத்தோட பட்டா, அப்பா அதில் வந்து சைன் பண்ணி கொடுக்கணும்.
ம் ம் ம்.
அப்போ தான் வந்து நம்ம எடுக்க முடியுமா, தனியாக கனெக்ஷன் எடுக்க முடியுமா, இல்லைன்னா எடுக்க முடியாது. அதனால் பேசணும், பேச தெரிஞ்சு.
அதாவது இபியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க அப்பாவுடைய ஆதார் கார்டு இப்போ இருக்க இந்த இடத்துடைய பட்டாவில் வந்து ஜெராக்ஸில் வந்து ஆதார் கார்டு ஜெராக்ஸ்லேயே அந்த பட்டாவுடைய ஜெராக்ஸ்லேயே கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் நாங்கள் வந்து இபி தனியாக இழுக்க முடியும். வேறு இடத்த வீடு கட்டியிருந்தால் இபி வந்து என் பேர்லேயோ இல்லை அவர் பேர்லேயோ எடுத்துருக்கலாம். இப்போ இந்த இடத்தன்னும் போது அவங்களுடைய இது ப்ரூஃப் வேணுமா அப்படின்னு இருக்காங்க.
ம்.
என்ன பார்க்குறீங்க?
இல்லை, இங்கே கிச்சனுக்கு வந்து சொன்னாங்க உங்களுக்கு வந்து அப்படின்னு வந்தாங்கன்னா கிச்சன் வந்து உங்களுக்கு தனியாக இருக்குதா இல்லையான்னு அதுக்கும் பார்ப்பாங்க.
ம் ம்.
அதுக்கப்புறம் தான் அவங்க கரண்ட்டு எடுப்பாங்க, மீட்டரில் எடுத்துன்னு எடுப்பாங்க, இல்லைன்னா எடுக்க மாட்டாங்க அப்படின்னு.
ஓ, அது ஒன்று சொன்னாங்க. இப்போ வந்து அவங்கக்கிட்ட போய் கேட்கணும். கேட்டால் தான் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அது பார்த்துக்கலாம். எல்லாம் இன்றைக்கி என் அப்பா வந்த நேரம் வந்து கண்டிப்பாக அது நல்லது நடக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம், ஓப்பன் பண்ணிடலாமா? எவ்வளோ அழகாக இருக்கார் பார்த்தீங்களா? இது வந்து நான் ஆண்டி முருகர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டி முருகர் எடுத்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, தைப்பூச தண்ணிக்கு வந்து நான் சாமி கும்பிட்டுட்டு உட்காந்து வந்து விளக்கேற்றி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது விளக்கு பற்றி நம்ம அந்த முருகர் ஃபோட்டோஸில் வந்து கீழே பற்றிக்கிச்சு. அதில் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அதனால் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
பித்தளையா?
அவ்வளோ அழகாக இருக்கிறாருப்பா. கண், அந்த மூக்கு எல்லாமே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதை வந்து மாமா சொன்னார், நீ ஏன் இந்த மாதிரி சிலை வாங்கின, சிலை வாங்கினா வந்து அதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து அபிஷேகம்லாம் பண்ணணும், பண்ணலைன்னா வந்து அதனுடைய தோஷம்லாம் தாங்கும், நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு என்னை கேட்டார். நான் சொன்னேன், இல்லை எனக்கு வேணும் அப்படின்ட்டு. இவர் வந்து இப்போ வந்து ஆண்டியாக இருக்கார். இவரை வந்து நம்ம ராஜ அலங்காரம் வந்து பண்ணணும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இவருக்கு தேவையானது எல்லாமே வாங்கணும். கண்டிப்பாக வாங்குவேன். பார்த்தீங்களா, அழகாக இருக்காரா மாமா?
அழகாக இருக்கார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அவர் கையில் வைக்கிறதுக்கு வந்து வேல் பாருங்கள். அதுவும் வேலைக்கிழமையில வந்திருக்காருப்பா.
வேலை வந்து கோல்டா?
ம், கோல்டில் வாங்கி வைக்கிற அளவுக்குலாம் எனக்கு வந்து எதுவும் இல்லை. என்ன, கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா, அந்த மாதிரி ஒரு என் அப்பா எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாருன்னா கண்டிப்பாக அதையும் வாங்கி வைப்பேன். என்ன மாமா வரமாட்டேன்னுது?
எடுக்கிற இடத்துல எடுத்தால் வரும்.
ஓ மாமா.
எடுக்க தெரியாமல் எடுத்தாலும்.
மயில் இருக்குது. என்ன டைட்டாக இருக்குது. ஓகே, சரிங்களா? எவ்வளோ அழகாக இருக்காருல்ல. இந்த பக்கம் ஸ்க்ரூ போட்டிருக்காங்க மாமா.
ம்.
தெரியுதுங்களா?
ம்.
கீழேயும் அதே மாதிரி ஸ்க்ரூ போட்டிருக்காங்க.
ம்.
இது ஃபுல்லாகவே ஃபிட்டிங் தான் இல்லை? இது ஃபுல்லாகவே ஃபிட்டிங் தான். நல்லா இருக்குங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்காரு. சரி, ஓகே, பாய்ங்க. ஆஃப் பண்ணுங்க மாமா. பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள்.
நீயே சொல்லு, நீயே சொல்லு.
மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் வெளியே போகிறோம். போயிட்டு வந்து அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒட்டு மொத்தமாக உங்ககிட்ட காமிக்கிறேன். பை.